இந்து ஆட்டோ தொழிலாளர்கள் முன்னணி சங்கம் நடத்தும் மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் தேனி பழைய பேருந்து நிலையம் முன்பு தமிழக அரசு தேர்தலில் குறைக்கப்படும் வாக்குறுதியில் பெட்ரோல் டீசல் கால்வரி என தெரிவித்ததை நிறைவேற்றக் கோரியும், ஆண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு 1 லட்சம் மானியம் வழங்க வேண்டும் என கோரியும், ஆன்லைன் அபராதங்களை ரத்து செய்ய கோரியும், அரசு வேலைவாய்ப்பில் ஆட்டோ ஓட்டுநர்கள் குடும்பத்திற்கு முன்னுரிமை வழங்க கோரியும், மேலும் மொத்தம் 13 கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த ஆர்ப்பாட்டத்தில் இந்து ஆட்டோ முன்னணி தொழிற்சங்கத்தின் நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர்.
குழந்தைகளின் உயர்கல்விக்கு நிதி உதவியை, நிதி உதவியை உயர்த்தி கொடு, உயர்த்தி கொடு. வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். சென்றால் அதோ கதி. எங்கள் ஆட்டோ தொழிலாளர்கள் விபத்து நேரத்தில் மரணம் அடைந்தால் 5 லட்சம் நிதி வழங்க கோரி ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்.